Hi guys, welcome to Goober Vlogs. அதாவது என்னடா ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப வீடியோ பண்ணுறானே அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும், ஒரு கேள்வியும் இருக்கும். ஏன் இத்தனை நாளாக வீடியோ பண்ணலன்னாக்கா, பர்சனலாக என் லைஃப்பில் சுற்றி சுற்றி நிறையா பிரச்சனைகள், உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ எவன் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன, எந்த ஹேரும் நம்ம கவலை எடுக்கிற மாதிரி இல்லை. ஸோ எது நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம், நம்மளுக்கு கவலை இல்லை, நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ வரும். அதே மாதிரி வீடியோ பண்ணாததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருந்த இடம் வந்து உள்ளார ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்குள்ளே தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த ரூம் வந்து வேற ஒருத்தவங்க வருது, அந்த சாவி வந்து வேற ஒருத்தவங்க கிட்ட இருக்குது இப்போ. ஸோ அந்த ரூம் சாவி நம்ம கையில் கிடைக்கல. ஸோ நான் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ வர்ற மாதிரி தெரில. ஸோ அதனால் கொஞ்சம் பிரேக் எடுத்து உட்காந்துருந்தேன். அதுவும் இல்லாமல் நான் சேனல் ஆரம்பித்து கரெக்டாக 1 இயர் ஆகுது. நான் சேனல் ஆரம்பித்து கரெக்டாக 1 இயர் ஆகுது. ஸோ நான் என்னடா ஒரு 45 வீடியோவிலே நம்ம நின்றுட்டோம், ஒரு வருஷத்தில் 45 வீடியோ தான் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. லைட்டாக உறுத்த ஆரம்பிச்சிச்சு. என்னடா நம்ம ஒரு விஷயத்துல கூட தெளிவாக நம்மளால இருக்க முடியல, அப்படியே எப்படி சொல்கிறது, ஸ்டாண்டர்டாக அதுலேயே இருக்க முடியலையே அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஸோ இந்த 2-3 மாசத்துல வந்து நிறைய டாபிக் வச்சுருக்கேன். அதாவது என் பர்சனல் லைஃப்பில் நான் புரிஞ்சுக்கிட்டது, எனக்கு வந்த கேள்விகள், அது எல்லாமே ஒரு வீடியோவாக ஒரு ஒரு டாப்பிக்கில் ஒரு ஒரு வீடியோவாக வரும். கண்டிப்பாக இனிமேட்டு வந்து ரெகுலராக வீடியோ வர்றதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போடுவேன். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நான் எந்த இடத்துலையும் இல்லை இதுக்கப்புறம் என்னால் முடியாது அப்படின்னு விடுற நிலைமையில இல்லை, விடவும் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். Okay, bye bye.